ஹரிஓம் நம சிவாயா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அகோரின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயத்தை கொண்டு வராங்க. அகோரிங்கிறது தமிழ்நாட்டில் கிடையாது, உண்மை கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்கவுங்க ஒரு பயணிக்கிறதுக்கும் ஒரு சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு பேரை பரப்புறதுக்கு தான். உண்மையான அகோரிகள் என்றால் அது காசி தான். இமயமலை வட மாநிலங்களில் இருக்கிறாங்க. அகோரிகள் முதல்ல யாரு கண்ணிலையும் தென்பட மாட்டாங்க, விஷயம் அதுதான். ஆனால் தென்பட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு மாறும். இப்போ நான் பயணிக்கிற அகோரிகள் அது அகோரிகள் அல்ல. ஆனால் நம்ம ஊரில் திருச்சி மாவட்டத்தில் மணிகண்டன் ஐயான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் உண்மையான அகோரி. தன் தாயின் மேல் உட்காந்து தவம் இருந்தார், அந்த வழிபாடை பண்ணார், இன்னமும் நிறைய சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. காசியை ஆளக்கூடிய ஒரு மனிதர், மகா மனிதர் இருக்காருன்னா அது மணிகண்டன் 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 அகோரி தான் என்று சொல்லி அவரோடு நானும் நிறைய வழிபாடுகளில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அது உண்மை இருக்கும். ரெண்டாவது, சன்னியாசி துறவி அந்த வரத்தில் வரும்போது உண்மையாக இருக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும், இறைவனோடு பயணித்து இருக்கணும்.
இப்போ கலையரசன் ஒரு சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அகோரின்னு சொல்லிட்டு இருக்காரு.
உண்மை இல்லை, அதெல்லாம் இப்போ தான் அதுதான் சொல்கிறோம். அப்படி ஒரு சின்ன பையன் அவ்வளோ சீக்கிரத்தில் அகோரி ஆக முடியாது. பயணிக்கிறது எங்களை மாதிரி வரணும். இதுலேயும் 1வது 2வது 3வது படிக்கிற மாதிரி ஆன்மீகத்திலையும் கேட்டகரி இருக்குது. அப்போ கடைசி நிலை நமக்கு அகோரி தான். அந்த அகோரி நிலைக்கு வயது இன்னும் நிறைய ஆகணும், நிறைய ஆற்றல் தெரியணும். இதெல்லாம் அகோரி அல்ல. பற்றற்ற நிலைக்கு வரணும். பூமியில் எதுவும் வேண்டாம், எந்த பொண்ணாசை மண்ணாசை எதுவும் இல்லாமல் இருந்தால் தான் ஆன்மீகத்தில் இருக்க முடியும். இப்போதைக்கு அகோரிகள் யாரும் இல்லை. நான் மகான் அல்ல, நான் சிவனடியார் அல்ல, நான் மனிதன் தான், இறைவன் அல்ல அப்படிங்கிற ஒரு பேர் எல்லாரும் பயணிச்சுக்கணும். வழிபாடுகளை உண்மையாக செய்யணும், மக்களை உண்மைக்காக சந்திக்கணும். தவறான வழிபாட்டில் சம்பாதிக்கிறதுக்கு இடையூறாக இருந்து அவங்கள கைப்பற்றக்கூடாது, அது தப்பு. இப்போ இடையில வந்திருக்க அந்த சின்ன மனிதர் அகோரி அல்ல அல்ல அல்ல. போற்றுவோம் நம சிவாயா.